எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் என்ன குழந்தைங்களா போன வாரம் கேட்ட கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா ஹான்ஸ் கிறிஸ்டியன் ஆண்டர்சன் என்னென்ன கதைகள் எழுதினாருன்னு கண்டுபிடிச்சிங்களா சபாஷ் கதை சொன்னவர் கதையில் அடுத்து நம்ம இன்னைக்கு கேட்க போகிற கதையோட பேர் குட்டி கதைகள் கூறியவர் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அழ வள்ளியப்பாவோடய புத்தகத்தை எடுத்து அதிலேருந்து தான் நான் உங்களுக்கு இந்த கதையெல்லாம் சொல்கிறேன் கதை கேட்க தயாரா ஒரு நகரத்தோட நடுவுல ஒரு மண்டபம் இருந்தது அந்த மண்டபத்துல அடிக்கடி ஏதாவது வேடிக்கையான நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும் ஒரு நாள் ஒரு கோமாளி அந்த மண்டபத்துல நிறைய வித்தைகளை பண்ணி காட்டிக்கிட்டு இருந்தான் மக்கள் எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு அதை பார்த்துட்டு இருந்தாங்க இப்போ நான் பண்ணிய மாதிரி கத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோமாளி கீழே குனிஞ்சான் அப்படின்லாம் கத்தினான் அவன் கத்துனதை கேட்டதும் சில பேர் அழடா அசல் பண்ணி மாதிரியே கத்துறானே அப்படின்னு வியந்தாங்க இன்னும் சில பேர் ஆமா ஆமா நிஜம் பண்ணி கத்துறது மாதிரியே கத்துறானே அப்படின்னு ஆமோதிச்சாங்க அப்புறம் கேட்கணுமா எல்லாரும் கை தட்டி ஆரவாரம் பண்ணாங்க திரும்ப திரும்ப அதே விதைய செஞ்சு காட்ட சொன்னாங்க கோமாளியும் திரும்ப திரும்ப அதே மாதிரி கத்திக்கிட்டே இருந்தான் அப்போ அந்த கூட்டத்தில் ஒரு குடியானவன் இருந்தான் குடியானவனா அப்படின்னா நான் என்னன்னு யோசிக்கிறீங்களா ம் நான் எப்போ சொல்றது தான் அப்பா அம்மா கிட்ட போய் கேளுங்க குடியானவன்னா யாரு என்ன பண்ணுவாங்கன்னு சரி சரி கதைக்கு போலாமா அந்த குடியானவனுக்கு பன்னியை பத்தி நல்லா தெரியும் அவன் திடீர்னு அவன் இடத்த விட்டு எழுந்தான் நேரா மேடைக்கு போனான் சபையோர்களே இந்த கோமாளி பன்னியை மாதிரியா கத்துறாரு இல்லவே இல்ல எந்த பன்னியும் இப்படி கத்தாது அசல் பன்னியை மாதிரி இதே மண்டபத்தில் நாளைக்கு நான் கத்தி காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னான் சபையில சபையிலிருந்தவங்கெல்லாம் கத்தி கூச்சலிட்டு குடியானவனை அவமானப்படுத்த பார்த்தாங்க குடியானவன் விடவே இல்ல நாளைக்கு இதே நேரத்துல இந்த கோமாளியும் வரட்டும் நானும் வரேன் ரெண்டு பேரும் இதே விதையை பண்ணி காட்டுறோம் அப்பதான் உண்மையான பண்ணி எப்படி கத்துங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா இருந்தவங்களுக்கு குடியானவனோட பேச்சில் அவ்வளவா நம்பிக்கை வரல ஏதோ பைத்தியம் வளருது அப்படின்னு நினைச்சாங்க இருந்தாலும் சரி சரி நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க அடுத்த நாள் அந்த மண்டபத்தில் விழக்கூட இடம் இல்லை விழ இடம் இல்லை அப்படின்னா என்ன எள்னா என்னன்னு தெரியுமா குழந்தைங்களா உடனடியாக உங்கள் வீட்டில் அடுப்பங்கரைக்கு போய் அடுப்பங்கரையா ரொம்ப குழப்புது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது அடுப்பங்கரைனா வீட்டில் சமையல் அறை சமையல் பண்ணுற இடம் அங்கே போய் எள்ளுனா என்னென்னு பார்த்துட்டு வாங்க சரியா சரி எள் விழக்கூட இடம் இல்லாமல் ஒரே கூட்டமாக இருந்தது மேடையில் முதல்ல கோமாளி வந்தான் அவன் வந்து நின்ன உடனே சபையில் இருக்கிற மக்கள் எல்லாரும் அவனுக்கு குதூகல வரவேற்பு கொடுத்து ஒரே ஆரவாரம் பண்ணாங்க அவன் பண்ணி மாதிரி கத்த ஆரம்பித்தான் ஆஹா எப்படி கத்துறான் பாரு பண்ணி கூட இவங்கிட்ட பிச்சை வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க சில பேர் அந்த குடியானவனுக்கு பொறாம ஜாஸ்தி இதை விட திறமையாக எப்படி செய்ய முடியும் அப்படின்னு இன்னும் சில பேர் சொன்னாங்க கோமாளி கத்தி முடிச்சதும் குடியானவன் மேடைக்கு வந்தான் அவன் உடம்ப ஒரு போர்வையால போத்திக்கிட்டு வந்து மேடையில நின்னதும் எல்லாரும் கை கொட்டி கேலி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க ஆனாலும் குடியானவன் அதுக்கெல்லாம் கவலைப்படவே இல்லை நல்லா கீழே குனிஞ்சுக்கிட்டான் அடுத்த நொடி அப்படின்னு குரல் பலமா கேட்டுச்சு அந்த குரலை கேட்டதும் சபையில இருக்கிறவங்க எல்லாம் ஏளனமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பண்ணி இப்படியா கத்தோ ஏமாத்த பாக்கறாம பாருங்க அப்படின்னாங்க உள்ள போ உள்ள போ கீழ கீழே இறங்குன்னு கத்தி கூச்சலிட ஆரம்பிச்சிட்டாங்க குடியானவன் இந்த கூச்சலுக்கெல்லாம் இல்லை உள்ள போகவும் இல்லை கீழே இறங்கவும் இல்லை திரும்ப திரும்ப அதே மாதிரி சத்தம் கேட்கவே சபையோர்லாம் ரொம்ப கூச்சலிட ஆரம்பிச்சிட்டாங்க கடைசியா குடியானவன் அவன் மேல போத்தி இருந்த போர்வையை எடுத்து கீழே தூக்கி போட்டான் அப்போ அவனோட கக்கத்துல ஒரு சின்ன பன்னி இருந்தது அந்த பன்னியை தூக்கி சபையோர்கிட்ட காட்டினான் சபையோரே இவ்வளவு நேரமா கத்துனது நான் இல்லை இதோ இந்த தான் இதோட காதை பிடிச்சு திருகி திருகித்தான் நான் இதை கத்த வச்சேன் இந்த உண்மை பன்னியை விட உங்களோட கோமாளி எப்படி தான் நல்லா கத்துறாரோ அப்படின்னு கேட்டான் சபையில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல எல்லாரும் தலையை குனிஞ்சுக்கிட்டாங்க உண்மை எது பொய் எது போலி எதுங்கிறத உணராம பொய்யையே உண்மைன்னு சிலர் நம்பிடுறாங்க அப்படி மதிமயங்கிறவங்களுக்காக சொல்லப்பட்டது தான் இந்த கதை இதை சொன்னது யார் தெரியுமா அவர் தான் ஈசாப் ஈசாப் கதைகள் ரொம்ப புகழ் பெற்றவை உலகம் முழுக்க குழந்தைகள்லேருந்து குடுகுடு கிழவர்கள் வரைக்கும் எல்லாரும் படித்து சுவைக்கலாம் ஓநாயும் மாட்டுக்குட்டியும் சிங்கமும் சுண்டெலியும் நரியும் திராட்சையும் இந்த கதைகளெல்லாம் உலகத்தில் மூல முடுக்கில் இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் தானே குழந்தைங்களா சிங்கமும் சுண்டலியும் கதை தெரியுமா ஆ சபாஷ் விழுந்துடும் சுண்டலி வந்து கடிச்சு காப்பாத்தும் அதுதான் நிறைய திராட்சையும் சீச்சி இந்த பழம் புளிக்கும் இந்த கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா கேள்விப்பட்டது இல்லையா அப்போ கண்டிப்பா கேளுங்க உங்க அப்பா அம்மாவை இந்த கதையெல்லாம் சொல்ல சொல்லி அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்ச கதை தான் இது பைபிளுக்கு அடுத்தபடியாக உலகத்துல நிறைய படிக்கப்படுற கதை ஈசாப் கதைகள் தான் ஏசாப் முன்னூறுக்கும் மேற்பட்ட கதைகளை சொல்லியிருக்காரு எல்லாம் குட்டி குட்டி கதைகளாக தான் இருக்கும் நம்மளோட பஞ்சதந்திர கதைகள் மாதிரியே நிறைய கதைகள் மிருகங்களையோ பறவைகளையோ பத்தி எழுதப்பட்ட கதைகளாக இருக்கும் இப்போ நான் சொன்னேனே அது மாதிரி கொஞ்சம் நீளமாகவும் மனுஷங்களை பத்தியும் அவர் சொன்ன கதைகள் ரொம்ப கம்மி தான் இப்போ பத்திரிக்கைகளில் புத்தகங்கள்ல நாம் பல கதைகளை படிக்கிறோம் ஆனால் ஈசாப் காலத்தில் பத்திரிகையும் கிடையாது புத்தகமும் கிடையாது அவர் இந்த கதைகளை எங்கேயுமே எழுதி வைக்கல தெருல போய்கிட்டே இருப்பாரு அப்போ ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க உடனே சண்டை போடாமல் அவங்கள தடுக்கிறதுக்காக அங்கேயே அழகான குட்டி கதை ஒன்றை சொல்லுவார் கதையை கேட்டதும் சண்டை போட்ட ரெண்டு பேருடைய கோவமும் பறந்துடும் சண்டை போட்டது தப்புன்னு அவங்க உணர்ந்துருவாங்க இதே மாதிரி அவர் கதைகளை சொல்லி சொல்லி நாட்டில் நடந்த கலகங்கள் சண்டைகள் இதை எல்லாத்தையும் அடக்கியிருக்காரு அரசருக்கும் மக்களுக்கும் நடுவில் ஏற்படுற விரோதங்களையும் தீர்த்து வச்சிருக்காரு அப்பப்போ அவர் சொல்லிட்டு வந்த கதைகளை அவர் காலத்தில் இருந்தவங்களும் அதுக்கப்புறம் வந்தவங்களும் வாய்மொழியா அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் கதையா சொல்லி வந்தாங்க அவர் இந்த கதைகளை எந்த மொழியில சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க குழந்தைங்களா தமிழ்லயா இல்ல ஆங்கிலத்தில அதுவும் இல்ல கிரேக்க மொழியில தான் சொல்லிட்டு இருந்தார் கிரேக்க மொழியில தான் கதை சொன்னார் ஆமா அவரோட தாய்மொழி அதுதான் அவரோட தாய் நாடும் கிரேக்க நாடு தான் கிரேக்க நாட்ல கிறிஸ்து பிறக்கிறதுக்கு இருநூற்றி அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஈசா பிறந்தாருன்னு சொல்கிறாங்க ஆனால் அவர் கிரேக்க நாட்டில் எந்த ஊரில் பிறந்தாருங்கிறது இன்னும் அவ்வளோ சரியாக தெரியல கிரேக்க மகாகவி ஹோமர் மாதிரியே ஈசா பிறந்த ஊரும் இன்னும் ஆராய்ச்சிக்கு உரியதாக தான் இருக்குது எங்கள் ஊரில் தான் பிறந்தாரு எங்கள் ஊரில் தான் பிறந்தாருன்னு இப்போ ஆறு ஊருக்காரங்க பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஒருத்தர் எப்படி ஆறு ஊர்களில் பிறந்திருக்க முடியும் குழந்தைங்களா சில ஆராய்ச்சியாளர்கள் சாமோஸுங்கிற ஊரில் தான் ஏசாப் பிறந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க ஏசாப் ஆரம்பத்தில் ஒரு அடிமையாக இருந்தார் அடிமைனா என்ன யோசிக்கிறீங்களா குழந்தைங்களா அந்த காலத்தில் இன்னைக்கு நாம் சந்தைக்கு போய் காய்கறி வாங்குற மாதிரி அந்த காலத்தில் சந்தைக்கு போய் ஒரு ஆளை விலைக்கு வாங்க முடியும் அவரை அடிமையாக வச்சுப்பாங்க அதாவது ஒரு எஜமானர் சொல்கிற எல்லா வேலையையும் அந்த அடிமை எந்த கேள்வியும் கேட்காம பண்ணணும் ஆனால் ஏசாப்போட நல்ல நேரம் அவர் ரொம்ப காலம் அடிமையாக இருக்கல அவரோட கெட்டிக்காரத்தனத்தையும் குட்டி கதை சொல்கிற திறமையையும் பார்த்து அவரோட எஜமானர் அவருக்கு சீக்கிரமாகவே விடுதலை கொடுத்துட்டார் மனுஷங்களுக்கு மனுஷங்களை பற்றின கதைகளையே சொன்னால் அவங்களுக்கு கோபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குல்ல அதனாலதான் தான் ஏசாப் மிருகங்களை பறவைகளை பாத்திரங்களாக வச்சே பெரும்பாலான கதைகளை சொன்னார் அவர் சொன்ன கதைகளை ஏசாப் இறந்ததுக்கு முந்நூறு வருஷத்துக்கு அப்புறம் பேப்ரிசஸ்ங்கிற கிரேக்க ஆசிரியர் ஒருத்தர் முத முதலாக தொகுத்து எழுதி வச்சார் அப்புறம் லாட்டின் ஃப்ரெஞ்சு இந்த மாதிரி மொழிகள்லெலாம் இந்த கதைகளை சொல்லி வந்தாங்க ஃப்ரெஞ்சுலேருந்து மொத முதலாக ஆங்கிலத்துக்கு இந்த கதைகளை மொழி பெயர்த்தது ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சாவது வருஷத்தில் அதே வருஷத்துல இது ஒரு புத்தகமாகவும் வெளிவந்தது இங்கிலாண்டோட முத முதல் அச்சு இயந்திரத்தை அமைச்ச வில்லியம் கேக்ஸ்டன்கிறவர் தான் அந்த புத்தகத்தை அச்சிட்டவர் அதோட ஒரு பிரதி இப்போ கூட பிரிட்டிஷ் மியூசியத்தோட கண்ணாடி அறைக்குள்ள வைக்கப்பட்டிருக்கான் ஈசாப் சொன்ன கதைகளை தவிர ஏசாப்ப பத்தின கதைகள் நிறைய இருக்கு அவரோட புத்தி நுட்பத்தையும் தெளிவான சிந்தனையையும் மக்கள்கிட்ட அவர் வச்சிருந்த தூய்மையான அன்பையும் சொல்லக்கூடியது தான் இந்த கதைகள் ஏசாப் அடிமையாக இருந்த போது அவரோட எஜமானர் தன்னோட நண்பர்கள்கிட்ட ஒரு பந்தயம் கட்டினாராம் கடல்ல இருக்கிற நீர் எல்லாத்தையும் நான் ஒரே நாள்ல குடிச்சு பொட்டலாக்கிடுவேன் அப்படி செய்யலனா என் சொத்து முழுக்க உங்களுக்கு சொந்தம் அப்படின்னு குடி போதையில இருக்கும்போது வளரிட்டார் ஆனா மயக்கம் தெளிஞ்சதும் தான் சொன்னது எவ்வளவு முட்டாள்தனோ அப்படிங்கறத உணர்ந்தார் இப்போ என்ன செய்யறது அப்படின்னு அடிமையாயிருந்த ஏசாப்ப கேட்டார் ஏசாப் ஒரு நல்ல யோசனை சொன்னார் அதுபடி சமுதிரத்தில் இருக்கிற நீரை குடிக்க எஜமானர் ஏசாப்போட புறப்பட்டார் மற்றவங்களும் கூட போனாங்க சமுத்திரக்கரைக்கு போனதும் ஏசாப் அங்க நிற்கிறவங்களை பார்த்து பெரியோர்களே எங்களோட எஜமானர் கடல்ல இருக்கிற நீர் எல்லாத்தையும் குடிக்க தயாறு தான் அவர் கடல்ல இருக்கிற நீரை மட்டும் தான் குடிக்கிறதா சொன்னார் ஆனால் இப்போ பல ஆறுகள்ல இருந்தும் நீர் வந்து கடலில் விழுந்துக்கிட்டே இருக்கே குடிக்க குடிக்க தண்ணீர் வந்துக்கிட்டே இருந்தால் எப்படி குடித்து பொட்டலாக்கிறது அதனால் முதல்ல ஆற்று நீர் சமுதிரத்தில் விழாதபடி எல்லா ஆறுகளையும் தடுத்து நிறுத்தணும் நிறுத்தின உடனே என் எஜமானர் சொன்னபடி செஞ்சு காட்டுவார் அப்படின்னாரு உடனே வேடிக்கை பார்க்க அங்கே வந்திருந்தவங்க ஆமாம்மா அதான் சரி அப்படின்னு சொன்னாங்க பந்தயம் போட்டவங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல வெக்கத்தோட திரும்பி போயிட்டாங்க இப்படி அவர் பல சந்தர்ப்பங்கள்ல தன்னோட எஜமானரை காப்பாத்திருக்காரு அதனாலதான் அவருக்கு சீக்கிரமே விடுதலை கிடைச்சது அவர் அடிமையா இருந்தப்போ இன்னொரு நிகழ்ச்சி நடந்தது ஒரு நாள் அவருடைய எஜமானர் வெளியூருக்கு புறப்பட்டாரு சாமான்களை தூக்கிட்டு வரத்துக்காக தன்னோட சில அடிமைகளையும் அவர் கூட்டிட்டு போறது வழக்கம் அன்னைக்கு எடுத்துட்டு போக வேண்டிய சாமான்களை ஏசாப் ஒரு முறை பார்த்தாரு அப்புறம் மற்ற அடிமைங்களை பார்த்து எனக்கு அதிக கனமில்லாத சுமையை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார் ஈசாப் கிட்ட மற்ற அடிமைங்களுக்கு எப்போவுமே மதிப்பு உண்டு அதனால சரி உனக்கு வேண்டிய சாமானை நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க உடனே ஏசாப் அங்கேருந்த பெரிய கூடை ஒன்று எடுத்துக்கிட்டாரு அந்த கூடை நிறைய ரொட்டி இருந்துச்சு அவ்வளவு பெரிய கூடையை ஈசாப் தூக்கிக்கிட்டதும் மற்ற அடிமைங்க சிரிச்சாங்க என்னப்பா அது கனம் இல்லாத சுமையாக வேணும்னு கேட்ட இப்போ இவ்வளோ பெரிய கூடைய தூக்கிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு கேட்டாங்க ஏசாப் அப்போ எதுவும் சொல்லலை ஆனால் ஏசாப் இல்லை அப்படிங்கிறத அவரோட நண்பர்கள் சீக்கிரமாகவே தெரிஞ்சுக்கிட்டாங்க ஏசாப் வச்சுருந்த கூடையிலிருந்த ரொட்டிகளை வேளா வேலைக்கு அவங்க எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே வந்ததுனால கனமும் குறைஞ்சிக்கிட்டே வந்தது போக வேண்டிய ஊரை நெருங்கும்போது ஏசாப் வெறும் கூடையோட ஆனந்தமாக நடந்து போனார் ஆனால் மற்றவங்க அப்படி போகலை போக போக சுமைய தூக்க முடியாம அவங்க அயர்ந்து போயிட்டாங்க அப்போதான் மத்தவங்களுக்கு ஈசாப்போட புத்திசாலித்தனம் தெரிஞ்சுது ஈசாப் இருந்த ஊருக்கு நடுவுல ஒரு குளம் இருந்துச்சான் எல்லாரும் அதுல தான் குளிப்பாங்க ஒரு நாள் ஈசாப்போட எஜமானர் ஈசாப் அழைச்சு நான் குளிக்கணும் குளத்துல கூட்டம் இருக்கான்னு பார்த்துட்டு வா அப்படின்னு உத்தரவிட்டார் ஈசாப் உடனே போய் பார்த்தாரு அந்த குளத்துக்கு போற வழியில குறுக்கா ஒரு பெரிய கல்லு கடந்தது குளிக்க போனவங்களில் சிலர் அதை தாண்டிக்கிட்டு போனாங்க சிலர் கல் தடுக்கி கீழே விழுந்து அப்புறம் எழுந்து போனாங்க ஆனால் ஒருத்தர் கூட அதை அந்த பக்கமாக எடுத்து வைக்கணும்னு நினைக்கல ஈசாப் இந்த காட்சியை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தார் அப்போது அங்கே ஒருத்தர் வந்தார் அவர் அந்த கல்லை தூக்கி ஓரமாக போட்டுட்டு குளிக்க போனார் ஏசாப் உடனே தன்னோட எஜமானர் கிட்ட போய் குளத்துல ஒரே ஒரு மனிதர் தான் குளிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாரு சரி நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி எஜமானர் குளத்தங்கரைக்கு போனதும் நிறைய பேர் எஜமானர் பார்த்தாரு உடனே அவருக்கு ஈசாப் மேல பயங்கர கோவம் வந்துருச்சு வேகமா வீட்டுக்கு வந்தார் ஏ ஈசாப் உனக்கு என்ன கண்ணு தெரியாதா குளத்துல எவ்வளவு பேர் குளிக்கிறாங்க தெரியுமா ஒத்தரே ஒருத்தர் தான் குளிக்கிறாருன்னு ஏனே அப்படின்னு கத்தினார் ஆமா எஜமானரே அவர் ஒருத்தர் தான் மனுஷர் வழியில கிடந்த கல்ல அப்புறப்படுத்தி மத்தவங்கள விழாம காப்பாற்றின அவர் ஒருத்தர் தான் மனுஷர் அப்படின்னாரு ஏசாப் தடுக்கி விழ வைக்கிற கல்லை பார்த்தும் பேசாம போய் குளிச்சுட்டு இருந்தாங்களே அவங்கள மனிதர்கள்னு சொல்ல விரும்பல ஏசாப் இதை தெரிஞ்சுக்கிட்ட எஜமானர் ஏசாப்போட உயர்ந்த எண்ணத்தை ரொம்ப பாராட்டினார் அந்த காலத்தில் அரசர்களுக்கு ஈசாப் கிட்ட ரொம்ப மரியாதை உண்டு அவங்க தங்களோட சபைக்கு ஈசாப்பை சகல மரியாதையோட வரவேற்று உபசரிப்பாங்க ஈசாப் மக்களுக்கு இருக்கிற குறைகளை அரசர்கள் கிட்ட சொல்லுவார் மக்களுக்காக அரசர்களோட வாதாடுவார் அவரோட முயற்சியால எவ்வளவோ நன்மைகள் ஏற்பட்டிருக்கு மக்களோட நலம் கருதி வாழ்ந்த ஈசாப்புக்கு கடைசியில் மக்களாலேயே மரணம் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்கல்ல ஆனா அவரோட வாழ்க்கை சரிதம் நமக்கு அப்படிதான் சொல்லுது ஒரு சமயம் டெல்ஃபிங்கிற இடத்துல ஒரு பெரிய பஞ்சம் வந்துச்சான் பஞ்சத்தை போக்க மக்களுக்கு நிறைய தங்கம் கொடுக்கலான்னு நினச்சான் அந்த ஊர் ராஜா அவன் பேரு குரோசஸ் உடனே அவன் ஏசோப்ப வரவழைச்சான் அவர்கிட்ட ஏராளமான தங்க காசுகளை கொடுத்து அதை பஞ்சத்தில் அவதிப்படுற மக்களுக்கு பகிர்ந்து கொடுக்க சொன்னான் ஏசாப்பும் தங்க காசுகளோட அந்த பிரதேசத்துக்கு போனார் அரசரோட விருப்பப்படி அவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்க முயற்சி பண்ணார் ஆனா சில பேராசக்காரங்க என்ன பண்ணாங்க எல்லாத்தையும் அவங்க கிட்ட தான் கொடுக்கணும்னு ஏசாப்ப நிர்பந்தப்படுத்தினாங்க ஏசாப் எவ்வளவோ சமாதானம் கூறி பார்த்தாரு அவங்க கேட்கல பொன் முட்டையிடும் வாத்து அந்த கதை ஞாபகம் இருக்கா அந்த கதையை கூட அப்பதான் சொன்னாராம் என்ன சொல்லியும் அவங்க கேட்கவே இல்ல கலகம் பண்ண ஆரம்பிச்சாங்க வேற வழி இல்லாம ஏசாப் தங்க காசுகளை அரசர்கிட்டயே திரும்ப அனுப்பிட்டார் இதனால கோவம் வந்த அந்த பேராசக்காரங்க ஏசாப்பை பிடிச்சு செங்குத்தான ஒரு மலைக்கு போய் மலை உச்சியிலிருந்து அவரை கீழே உருட்டி விட்டுட்டாங்களாம் இவ்ளோ பெரிய தப்பு இல்லை குழந்தைங்களா இவ்ளோ பெரிய பாவம் இல்லை உலகத்துக்காக உழைச்ச ஒரு உத்தமரோட உயிர் அங்கேயே பிரிஞ்சிடுச்சு ஏசாப்போட கருத்துகள் சாகா வரம் பெற்றவை அதாவது இந்த காலோன்னு இல்லை அதாவது அவர் பிறந்து எவ்வளோ வருஷம் ஆனதுக்கப்புறமும் அவரோட கதைகளை இன்றைக்கும் மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க கேட்டுட்ருக்காங்க அவரோட கதைகள் இந்த காலத்துக்கு மட்டும் இல்லை எல்லா காலத்துக்கும் பயன் தரக்கூடியவை என்ன குழந்தைங்களா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா ஏஸ் ஃபேபிள்ஸ் அப்படிங்கிற புத்தகம் உங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற நூலகத்திலேயோ இருந்தால் அவரோட கதைகளை எடுத்து படிச்சு பாருங்க இல்லை அவரோட சில புகழ்பெற்ற கதைகளை உங்க அப்பா அம்மாவை கதையாக சொல்ல சொல்லுங்கள் சரியா அடுத்த வாரம் இன்னொரு கதை சொன்னவர் கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க